charlotte chopin. 102 வயதான ஒரு பெண்மணி தான் charlotte chopin. இவங்களுக்கு நம்முடைய இந்திய அரசாங்கம் வந்து பத்ம ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய மிக உயர்ந்த விருதை வந்து வழங்கியிருக்கிறாங்க. வழக்கமா அது இந்தியர்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா இந்தியர் அல்லாத ஒருவருக்கு இந்த முறை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவங்க. பிரான்ஸ் நாட்டை சார்ந்த இந்தியர் அல்லாத ஒருவருக்கு இந்தியாவினுடைய கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை மேன்மைப்படுத்தியதற்காக இந்த விருது வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டது. அப்படி அவங்க எதுக்காக வழங்கப்பட்டது அப்படிங்கிறதா செய்திங்க. ஐநா சபை வந்து 2014ஆம் வருடம் ஜூன் மாதம் 21ஆம் தேதியை உலக யோகா தினமா அறிவிக்கிறாங்க. இந்தியாவினுடைய அழைப்பை ஏற்று, இந்தியாவினுடைய விருப்பத்தை ஏற்று உலகம் முழுக்க அன்னைக்கு வந்து யோகா டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுங்கிறாங்க. ஏன்னா யோக கலையை உலகத்துக்கு கொடுத்த ஒரு நாடு வந்து நம்முடைய பாரத நாடு இல்லையா? இன்னைக்கு பல பேர் வந்து மன அழுத்தத்தோட இருக்கிறாங்க, இதய நோய்களோட இருக்காங்க, சர்க்கரை வியாதிகளோட இருக்காங்க, ரத்த கொதிப்பு இருக்கு, மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மருந்தில்லாத மருத்துவம் அப்படின்னா அது அந்த யோகக்கலை தான். அந்த யோகக்கலையை வந்து இந்த வயதினர் தான் பண்ணணும் அப்படிங்கிற எல்லை எல்லாம் கிடையாது. எந்த வயதினர் கூட அதை செய்யலாம். இந்த யோகாசனம் பண்றதுனால எந்த விதமான சைடு எஃபெக்டும் பக்க விளைவுமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலை வந்து இந்த யோகக்கலை. அதாவது நம்ம வயதான தோற்றத்துல இருக்கிறவங்க கூட இந்த யோகக்கலையை பண்ணும் பொழுது ஒரு இளமையான தோற்றத்துக்கு அவங்க வந்து மாறுவாங்க. சரியான முறையில பசிக்கும், நல்ல ஒரு தூக்கம் இருக்கும். இப்படி உடல் சம்பந்தப்பட்ட நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல மாற்றங்களை சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த யோகக்கலைக்கு உண்டு. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த யோகக்கலையை உலகத்துக்கு கொடுத்த நாடு நம்ம பாரத நாடு. இந்த சார்லஸ் சோப்பின்கிற அந்த பெண்மணியும் பார்த்தீங்கன்னாக்கா யோகா மாஸ்டர். அவங்க பிரான்ஸ்ல பிறந்திருந்தாலும் இந்தியாவுக்கே வந்ததில்லை. இந்தியாவில் அவங்க இந்த கலையை கற்றுக்கிட்டதும் கிடையாது. அவங்க பிரான்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா PKS Iyengar அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட தான் அந்த யோகக்கலையை கற்றுக்கிறாங்க. 1922ல அவங்க பிறக்கிறாங்க. அவங்க பிறந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப்போர் நடக்கிற ஒரு காலகட்டம். ரெண்டாம் உலகப்போர் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள் அந்த நாட்டில் ஏற்படுது. அதனால அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா 1950ல அவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்கா போயிடுறாங்க. அதன் பிறகு மீண்டும் அவங்க பிரான்ஸ் வராங்க. அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பிற்பகுதி கடைசி 50 ஆண்டுகள்ல தான் அவங்க அந்த யோகா கலையை கற்றுக்கிட்டு அவங்க ஒரு யோகா டீச்சரா மாறி உலகம் முழுக்க பல யோகா தொடர்பான கருத்தரங்கங்களை நடத்துறாங்க. பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை, இளைஞர்களை, பள்ளி சிறுவர்களை சந்திச்சு இந்த யோகக்கலையினுடைய முக்கியத்துவத்தை வந்து அவங்க எடுத்து சொல்றாங்க. அதாவது ஒரு தேசம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி ஒரு மனிதனா இருந்து இந்தியாவினுடைய பாரம்பரியமான கலை இந்த கலைன்னு சொல்லி நம்ம நாட்டினுடைய யோக கலையை உலகம் முழுக்க கொண்டு சேர்த்த பெருமை யாருக்கு உண்டு அப்படின்னா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சார்லஸ் சோப்பின்கிற 102 வயதான அந்த பெண்மணிக்கு இருக்கு. அதனாலதான் அந்த பிரான்ஸ் போயிருந்தப்ப கூட பாரத பிரதமர் வந்து அந்த பெண்மணியை சந்திச்சு பேசினாங்க. அவங்களுடைய 100வது பிறந்த நாள்ல கூட பிரான்சினுடைய அதிபரே வந்து அவங்கள அழைத்து அவருடைய இல்லத்துல உணவு கொடுத்தாங்க, அவங்களுக்கு விருந்து கொடுத்து அவங்கள வந்து கௌரவப்படுத்துனாங்க. அப்படி பல பேருடைய வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய அந்த யோக கலையினுடைய பல நுட்பங்களை, பல சூட்சமங்களை அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மாபெரும் சாதனையை நிகழ்த்தினவங்க தான் இந்த சார்லஸ் சோபின். நம்ம நாட்டில் இந்த இன்னொரு கலை வந்து பார்த்தீங்கன்னா பரதக்கலை. பரதத்தில் கூட பார்த்தீங்கன்னா பல அபிநயங்கள் பிடிப்பாங்க. அதே மாதிரி அந்த வளைவுகள், அந்த நெளிவுகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த யோகக்கலையினுடைய ஒரு அப்டேட்டட் வெர்ஷனாகவே இருக்கும். யோகக்கலையில் நம்ம எதெல்லாம் மெதுவாக பண்ணுவோமோ யோகாசனத்தை, அது வேகமாக பண்ணால் அதான் பரதக்கலைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே உடல் வளைவுகள், நரம்புகள், எலும்புகளுக்கு வேலை கொடுக்குற மாதிரியே இருக்கும். அதனால பல நோய்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுது அப்படிங்கிற பல உண்மைகளை தான் வந்து அந்த யோகக்கலை வந்து வெளியில சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு, அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.